முன்னாள் கடற்படை தளபதி சிஐடி அதிகாரிகள் அதிரடி கைது. கொழும்பில் பெரும் பதற்றம். குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்ட இனிய பாரதியின் சகா முன்னெடுக்கப்பட்ட அதிரடி சோதனை நடவடிக்கை. முதியோர் கொடுப்பனவு மற்றும் எஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான புதிய தகவல். எட்டு வயது மகளுக்கு தந்தையால் நேர்ந்த கொடூரம். தமிழர் பகுதியில் சம்பவம். அரசு சொத்துக்களை முறைகேடாக நான் பயன்படுத்தவில்லை, மோசடி செய்யவும் இல்லை, நாமல் ராஜபக்ஷ தகவல். வங்காள விரிகுடாவில் உருவாகும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி. வடக்கு கிழக்கில் கனமழை. சீனாவில் பெய்து வரும் கனமழையால் பலியானவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி நான்காக உயர்வு. திடீர் நிலநடுக்கம். ஜப்பானை தாக்கிய பெரும் சுனாமி. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன நேற்றைய தினம் குற்ற புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஒருவர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அத்துடன் இலங்கையின் கடற்பரப்பை பாதுகாக்கும் பொறுப்பை கொண்ட கடற்படை அதிகாரிகள் ஏன் பொதுமக்களை கடத்த வேண்டும் என்றும் தற்போது சந்தேகம் வருகின்றது. இவ்வாறிருக்க சிரேஷ்ட பத்திரிகையாளர் பிரகீத் எக்னலிகொடவின் படுகொலை இடம்பெற்று அவரை புதைத்த இடத்தை காட்டுவேன் என தற்போது நியூசிலாந்தில் இருக்கும் இலங்கையின் முன்னாள் கடற்படை அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். எனினும் தன்னுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுடன் அவருடைய கோரிக்கையாகவே காணப்படுகின்றது. நிசாந்த உலுகேதென்ன கடற்படை தளபதியாக இருந்த காலகட்டத்தில் தான் பிரகீத் எக்னலிகொடவின் படுகொலையும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்திற்கு சொந்தமான பெல்வத்த மற்றும் செவனகல சீனி தொழிற்சாலைகள் பாரிய கடனில் இயங்கிக் கொண்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த இரு நிறுவனங்களையும் பாதுகாக்க தேவையான உடனடி நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அரசாங்கத்திற்கு வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் செவ்வாய்க்கிழமை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பெல்லவத்தை மற்றும் செவனகல சீனி தொழிற்சாலைகள் இரண்டும் நமது நாட்டிற்கு வளங்களாகும், அரசாங்கத்திற்கு சொந்தமான இரு நிறுவனங்களாகும். இவ்வாறு காணப்பட்ட போதிலும் இந்த இரண்டு நிறுவனங்களும் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து நாட்டிற்கும் அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் பல சந்தர்ப்பங்களில் தெரிவிக்கப்பட்ட போதிலும் இந்த இரண்டு நிறுவனங்களும் நாளுக்கு நாள் வீழ்ச்சியை கண்டு வருகின்றது. பெல்வத்த சீனி உற்பத்தி தொழிற்சாலை கடந்த ஒன்பது மாதங்களாக ஊழியர் சேமலாப நிதிய தொகையை செலுத்தவில்லை. இவ்வாறு செலுத்த வேண்டிய மொத்த தொகை மூவாயிரத்து இருநூற்று நாற்பது இலட்சமாகும். இதன் காரணமாக மூன்று மாதங்களுக்கு இருநூற்று முப்பது லட்சம் ஊழியர் சேமலாப நிதிய மிகை ஊதியத்தை செலுத்த வேண்டி ஏற்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்டில் இலங்கை வங்கியிலிருந்து பல இலட்சம் கடன் பெறப்பட்டுள்ளது. அண்மையில் மற்றுமொரு கடனையும் பெற்று சம்பளம் செலுத்தப்பட்டுள்ளது.
விவசாயிகளுக்கும் பல இலட்சம் நிலுவைத் தொகையை செலுத்த வேண்டியுள்ளது. பெல்லவத்த சீனி உற்பத்தி தொழிற்சாலையின் நிலை இவ்வாறுதான் காணப்படுகின்றது. செவனகல சீனி உற்பத்தி தொழிற்சாலையின் நிலைமையும் இதே போன்று மோசமாகவே காணப்படுகின்றது. சுமார் மூவாயிரத்து தொள்ளாயிரம் விவசாயிகள் இந்த செவனகல சீனி உற்பத்தி தொழிற்சாலையின் மூலம் வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். இலங்கை வங்கிக்கும் பல இலட்சம் கடன் செலுத்த வேண்டியுள்ளது. இதன் விளைவாக இந்த இரண்டு நிறுவனங்களும் கடுமையான நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளன. இந்த இரண்டு நிறுவனங்கள் குறித்தும் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பும் போது கிடைக்கும் பதில்தான் எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த நிறுவனங்கள் நன்றாக நிர்வகிக்கப்பட்டு வருகின்றன என்பதாகும். இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டு நிறுவனங்களின் தற்போதைய நிலை மற்றும் எதிர்காலம் குறித்து பிரச்சனை உருவெடுத்து காணப்படுகின்றன. வினைத்திறனற்ற அரசு நிர்வாகத்தின் கீழ் இந்த இரண்டு நிறுவனங்களும் நாளுக்கு நாள் வீழ்ச்சி கண்டு வருகின்றன. இந்த பிரச்சனையை புறக்கணிக்காமல் பெலவத்த செவனகல இந்த இரண்டு நிறுவனங்களையும் பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அரசாங்கத்தையும் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரையும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியிடம் தொடர்ச்சியாக முன்னிற்போம். இந்த இரு நிறுவனங்களையும் பாதுகாக்க தேவையான உடனடி நடவடிக்கைகளை எடுக்குமாறு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முதியோருக்கான ஜூலை மாதத்திற்கான நிவாரண கொடுப்பனவுகள் இன்றைய தினம் முதல் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஆறு லட்சத்து எழுநூற்று அறுபத்தி எட்டு பயனாளிகளுக்காக மூவாயிரத்து நான்கு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைய முதியோர் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகள் இன்று முதல் அவர்களின் எஸ்பிஎஸ்எம் வங்கி கணக்குகளிலிருந்து தங்கள் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இந்த மாதத்திற்கான எஸ்எஸ்எம் கொடுப்பனவுகளும் இன்றைய தினம் பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. மேலும் எஸ்எஸ்எம் பயனாளிகள் இன்று முதல் வங்கி கணக்குகளிலிருந்து தங்கள் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபே குணவர்த்தனவின் மகள் ரொஷேல் மெலனி அபே குணவர்த்தன வலானா மோசடி வலானா மோசடி தடுப்பு பிரிவில் சரணடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அவர் இன்றைய தினம் காலை சட்டத்தரணி ஊடாக வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவில் சரணடைந்துள்ளார். அத்துடன் சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்டதாக கூறப்படும் சொகுசு வாகனம் தொடர்பான வழக்கில் அவர் காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்தார். இந்த வழக்கில் முன்னதாக அவரது கணவரும் அண்மையில் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். மேலும் குறித்த வழக்கில் குறித்த இருவருக்கும் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தினால் வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மூதூர் பட்டினத்திடலைச் சேர்ந்த தந்தையொருவர் தனது எட்டு வயதான மகளை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். மகளை துஷ்பிரயோகம் செய்ததாக குறித்த பிள்ளையின் தாயால் மோதூர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. எனினும் குறித்த நபர் இன்றுதான் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தாய் தெரிவித்துள்ளார். குறித்த நபரை கைது செய்ய கோரி பல தரப்பிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டதனாலேயே இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த சிறுமி திருகோணமலை வைத்தியசாலையில் தாயால் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவர் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரசு சொத்துக்களை நாங்கள் முறைகேடாக பயன்படுத்தவும் இல்லை, மோசடி செய்யவும் இல்லை. நீதிமன்ற கட்டமைப்பை அரசியல் மயப்படுத்தவும் அரசாங்கம் முயற்சிக்கின்றது. நீதித்துறையின் மீது எமக்கு நம்பிக்கை உள்ளது. எமது தரப்பு நியாயத்தை குறிப்பிட்டு நீதியை பெற்றுக் கொள்வோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் முன்னிலையானதன் பின்னரும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை சீனாவுக்கு வழங்குவதற்கு நல்லாட்சி அரசாங்கம் எடுத்த தீர்மானங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வீதியில் இறங்கி போராடினோம். எம்முடன் மக்கள் விடுதலை முன்னணியினரும் அன்று வீதியில் இறங்கி போராடினார்கள். இந்த போராட்டத்தின் போது நாங்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றோம். அந்த வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாகாத காரணத்தினால் தான் அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் என்னை கைது செய்வதற்கு திங்கட்கிழமை பிடியாணை பிறப்பித்தது. செவ்வாய்க்கிழமை நீதிமன்றத்தில் முன்னிலையாகி அந்த பிடியாணையை நீக்கிக் கொண்டேன். நீதிமன்ற கட்டமைப்பை அரசியல் மயப்படுத்த இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது. எம்மை கைது செய்வதால் நடைமுறையில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காது. போராட்டங்களினால் நாட்டை அபிவிருத்தியடைய செய்ய முடியாது என்று ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். கடந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமாக யாழ் போராட்டங்களை மற்றும் வன்முறைகளில் ஈடுபட்டது. மக்கள் விடுதலை முன்னணி கடந்த எழுபத்தைந்து வருட காலமாக ஆட்சியில் இருந்து சகல அரசாங்கங்கள் முன்னெடுத்த அபிவிருத்திக்கு எதிராகவே போராடியது. அன்று போராடியது இன்று ஏதும் தெரியாமல் தள்ளாடுகின்றது. எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துடன் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இதுவரையில் தொழில்துறையை விருத்தி செய்யும் எந்தவித திட்டங்களும் செயற்படுத்தப்படவில்லை. இவ்வாறான நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்கிடப்பட்ட பொருளாதார வளர்ச்சியை எவ்வாறு அடைய முடியும் என்றார். ராமநாதபுரம் அடுத்த வெள்ளரி ஓடைக்கரையிலிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக லாரியில் கொண்டுவரப்பட்டு பேடி இலைகள் மடக்கி பிடித்த கியூ பிரிவு போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் வெள்ளரி ஓடை பகுதியைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் இலங்கைக்கு மிக அருகில் இருப்பதால் ராமநாதபுரம் மாவட்ட கடற்கரையிலிருந்து சமையல் மஞ்சள், சுக்கு, கஞ்சா, கடல் அட்டைகள், வேடியிலைகள், பண்டல்கள் உள்ளிட்டவற்றை அதிக அளவு இலங்கைக்கு கடத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இன்று அதிகாலை ராமநாதபுரம் அடுத்த வெள்ளரி ஓடை கடற்கரையிலிருந்து இலங்கைக்கு வேடி இலைகள் கடல் வழியாக சட்டவிரோதமான முறையில் கடத்த இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் குடுகியூ பிரிவு போலீசார் திடீர் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது கண்டெய்னர் லாரி ஒன்றிலிருந்து இலங்கைக்கு பேடி இலை பண்டல்களை படகில் ஏற்றிக் கொண்டிருந்த போது அவர்களை மடக்கி பிடிக்க முயன்ற போது கடலில் படகில் இருந்த இருவர் பத்து மூட்டை பேடி இலை பண்டல்களுடன் கடல் வழியாக தப்பினர். மேலும் பேடி இலை ஏற்றி வந்து கண்டெய்னர் லாரியை பறிமுதல் செய்து கியூ போலீஸ் பிரிவார் இச்சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் வெள்ளரியோடை பகுதியைச் சேர்ந்து பாலகிருஷ்ணர் என்பவரை மடக்கி பிடித்து ராமநாதபுரம் சுங்கத்துறை அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். மேலும் கடல் வழியாக தப்பிச் சென்ற மர்ம நபர்கள் இருவர் குறித்து கியூ போலீஸ் பிரிவினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அண்மையில் கைதான இனிய பாரதியின் சகா என கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் தம்பிலுவில் இந்து மயானத்திற்கு நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்டுள்ளார். தற்போது குறித்த இடம் சோதனை செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் கடந்த யுத்த காலத்தில் மாத்திரமன்றி அம்பாறை மாவட்ட தமிழர் பகுதிகளில் இனிய பாரதி தலைமையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் இயங்கிய காலகட்டத்தில் இம்மயானத்தில் ஆயுதங்கள் உட்பட கடத்தப்பட்ட பலரும் சுடப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் அவற்றை உண்மைப்படுத்தும் விதமாக இன்று அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட தம்பிலுவில் இந்து மயானத்தில் சோதனை நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த சோதனை நடவடிக்கையின் போது கருணா குழுவின் அம்பாறை மாவட்ட பொறுப்பாளர் இனிய பாரதியின் கைதை தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருந்த கல்முனை அலுவலக பொறுப்பாளராக இருந்தவராக அறியப்படுகின்ற நபர் அழைத்து வரப்பட்டு குற்ற புலனாய்வு அதிகாரிகளால் சோதனை மேற்கொள்ளப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் வெப்பச்சலனம் காரணமாக எதிர்வரும் முதலாம் திகதி முதல் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை பரவலாக மிதமானதும் முதல் கனமானதும் வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக பிரிவு புவியியல் துறை தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து அவரது முக புத்தகத்தில் வெளியிடப்பட்டிருந்த அறிவிப்பில் மேலும் குறிப்பிடுகையில், அதேவேளை எதிர்வரும் ஆறாம் திகதி அளவில் இலங்கையின் கிழக்கு தென்கிழக்கை அண்மித்து வங்காள விரிகுடாவில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி தாளமுகமாக மாற்றம் பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் நகரும் வாய்ப்புள்ளது. இதனால் எதிர்வரும் ஆறாம் திகதி முதல் எதிர்வரும் பத்தாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை எதிர்வரும் பதினேழாம் திகதியன்று வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது. எனினும் எதிர்வரும் பத்தாம் திகதி பின்னரே இதனை உறுதிப்படுத்த முடியும். அதேவேளை வடக்கு மாகாணத்தில் உள்ள நிலப்பகுதிகளில் குறிப்பாக நெடுங்கேணி, மாங்குளம், மடு, செட்டிக்குளம், துணுக்காய், பாண்டியன்குளம், புளியங்குளம், ஓமந்தை, தாண்டிக்குளம், கிரிசுட்டான், முறிகண்டி, ஆனைவிழுந்தான், ஒட்டிசுட்டான், தம்பலகாமம், கந்தளாய், வாகரை, வெருகல் போன்ற இடங்களில் நாளையும் நாளை மறுதினமும் மிக உயர்வான வெப்பநிலை நிலவும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மானிப்பாய் வீதி காட்டுடை பகுதியில் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நபரொருவர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை பின்னால் முச்சக்கர வண்டியில் வந்த மூவர் அவரை கீழே தள்ளி விழுத்தி விட்டு வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டனர். தாக்குதல் மேற்கொண்ட பின்னர் முச்சக்கர வண்டியில் பயணித்த நபர்கள் அங்கிருந்து தப்பித்துச் சென்றனர். ஊரழு பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரே இவ்வாறு வாள்வெட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாள்வெட்டு தாக்குதலில் படுகாயமடைந்து வீதியில் கிடந்த நபரை வீதியில் சென்றவர்கள் மீட்டு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பயங்கரவாத குழு உறுப்பினர் என கூறப்படும் ஒருவரின் குடியேற்ற விண்ணப்பத்தை ஆதரித்து கடிதங்கள் எழுதிய போது தாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமே தமது கடமையை செய்ததாக கனடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். முன்னதாக தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினர் ஒருவரின் கனடிய குடியுரிமை தொடர்பில் குடிவரவு அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்தார் என்றும் கரி ஆனந்த சங்கரி மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. எனினும் அதனை ஏற்றுக்கொள்ளாத கனடிய பிரதமர் ஆனந்த சங்கரி மீதான குற்றச்சாட்டை நிராகரித்திருந்தார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் செய்தியாளர்களின் கேள்விக்கு முதல் முறையாக பதிலளித்த கரி ஆனந்த சங்கரி தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்தவொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் முக்கிய பொறுப்புகளில் ஒன்று உதவி கோருவோருக்கு சேவைகளை வழங்குவதாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதன்படி குற்றம் சுமத்தப்பட்ட விடயத்தில் தாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தமது கடமைகளை செய்ததாக கனடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். சீனாவின் தலைநகர் பீஜிங்கில் கடுமையான மற்றும் இடைவிடாத கனமழை தொடர்ந்தபடியே கொட்டி வருகின்ற நிலையில் மழையால் பல இடங்களில் நிலச்சரிவு வெள்ளப்பெருக்கம் ஏற்பட்டுள்ளதுடன் இதுவரை சுமார் முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து மீட்பு பணிகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. மியோ மற்றும் ஜாங்கிங் ஆகிய மாகாணங்களில் இந்த கனமழை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஒரே இரவில் கொட்டி தீர்த்த மழையால் சாலைகள், வீதிகள் அனைத்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. ஏராளமான வாகனங்கள் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டன. இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு எண்பதாயிரம் பேர் வரை மக்கள் பீஜிங்கிற்கு பாதுகாப்பான இடம் பெயர்ந்து வருகின்றனர். இவர்களில் பதினேழாயிரம் பேர் மியூன் மாகாணத்தை சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். மழையுடன் ஏற்பட்ட நிலச்சரிவால் ஹவாய் மாகாணம் டுனான் கவுன்பிடியில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் எட்டு பேர் காணாமல் போயுள்ளனர். மீன் மாகாணத்தில் அணைகள் நிரம்பி நீர்மட்டம் அபாய எல்லையை தாண்டியுள்ளதால் அவற்றின் நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமாறு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ரஷ்யாவில் ஏற்பட்டு சக்தி வாய்ந்த நில அதிர்வின் காரணமாக ஜப்பானின் ஹொக்கைடோ பகுதியை சுனாமி பேரலை தாக்கியது. அந்த நாட்டு நேரப்படி முற்பகல் பத்து முப்பது மணிக்கு ஆழி பேரலை தாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுமார் நான்கு மீட்டர் உயரத்திற்கு அலைகள் மேலெழுந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பானில் ஏற்பட்ட ஆழிப்பேரலை காரணமாக தொடருந்து சேவைகள் தடைபட்டுள்ளதாக ஜப்பானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜப்பானின் டோகைடோ, ஜோபன் உள்ளிட்ட தொடருந்து மார்க்க சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை சுனாமி எச்சரிக்கையை தொடர்ந்து புகுஷிமா டாய்ச்சி மற்றும் புகுஷிமா அணுமின் நிலையங்களில் இருந்த ஊழியர்கள் பாதுகாப்பான உயரமான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டிருப்பதாக டோக்கியோ எலக்ட்ரிக் பவர் கம்பெனி கூறியுள்ளது. இதனால் ரஷ்யா, ஜப்பான் மற்றும் அமெரிக்கா சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் ஏற்பட்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்துக்கு பிறகு கம்சட்கா தீபகற்பத்தில் பதிமூன்று அடி உயர சுனாமி அலைகள் தாக்கியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நில அதிர்வின் காரணமாக ஜப்பானின் ஹொக்கைடோ பகுதியை சுனாமி பேரலை தாக்கியது. அந்த நாட்டு நேரப்படி பத்து முப்பதுக்கு ஆழிப்பேரலை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.